ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlog. So இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம சேலம் அவார்ட் ஃபங்க்ஷன் போனோம் இல்லையா, அதோட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு போனோடனே கருந்தமொழிஜியை தான் வந்து மீட் பண்ணோம். ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக அவரும் ஒரு ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம், நானும் ஒரு ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம். ஸோ ஃபோட்டோ எடுக்காமல் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே இடத்த பார்த்து உட்காருவோம்னு சொல்லிட்டு போய் உட்காந்தோம். நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12:30 இருக்கும். ஸோ ஓரளவு பாதி பேர் வந்து வந்துட்டாங்க. அப்படியே உட்காந்துட்டு என்னதான் நறுக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மளுக்கு சேலம் வந்து புதுசு இல்லையா, ஸோ ஃபஸ்ட் டைம் போகிறோம், ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் நர்வஸாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் கீழே வந்தால் நம்ம தம்பி வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்டு வந்திருந்தான். ஸோ சந்தடி சாக்கில் எனக்கும் ஒரு 2 ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்க சொன்னேன். ரொம்ப சூப்பராகவே எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவங்களோட ஐடி லிங்க் கூட நான் கீழே ஆட் பண்ண பாருங்கள். ஃபோட்டோ வீடியோ ரெண்டுமே சூப்பராக எடுத்திருந்தாங்க. பட் இன்னும் நம்மளுக்கு காப்பி வரல, அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட இன்ஸ்டா ஃபேமிலி, யூடியூப் ஃபேமிலி எல்லோரும் நம்ம கூட வந்து ஃபோட்டோ எடுத்த மொமெண்ட் வந்து மறக்கவே முடியாது. ஸோ அது வந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கணுன்ற மாதிரி தான் இருந்தது. நம்ம சப்பானி பாய்ஸ் டீம்லாம் வந்து நம்மக்கிட்ட பேசும்போது, ஸோ நம்ம ரசித்தவங்க நம்மக்கிட்ட வந்து பேசும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்து எல்லோரும் அப்படியே ஒன்றா உட்காந்துட்டோம். ஸோ கொஞ்சம் இன்னுமே ஜனம்லாம் நிறைய பேர் ஆயிட்டாங்க பாருங்கள். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஆங்கரிங் ஒருத்தர் பண்ணியிருந்தார், நல்லா சூப்பராகவே பண்ணியிருந்தார். ஸோ மேடைக்கெலாம் வந்து பேச சொன்னார். ஆனால் நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். ஸோ இதில் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்கா சொன்னாங்க, நீங்கள் 2 பேர் சேர்ந்து வீடியோ பண்ணியிருக்கீங்களா சொல்லிட்டு என்னையும் கருந்தமொழியும் கேட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் பண்ணது உங்களுக்கு தெரியலையே, அதுதான் ரொம்ப அதிசயமாக இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம யுவராணி அக்கா, ஸோ யுவராணி அக்காவை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு மனித உருவில் இருக்க கடவுள்னு தான் சொல்லுவேன். ஸோ ஷோ ஸ்டார்ட் பண்ணோடனே வந்து இந்த பவுன்சர்ஸ் டீமுக்குலாம் வந்து அவார்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க அவங்களும் பவுன்சர்ஸும். ஸோ அவார்ட் கொடுக்க ஆரம்பித்து ஒரு 10 மெம்பர்ஸ்குள்ளேயே என்னோடய பேர் வந்து வந்துருச்சு. நம்மளுக்கு தெரியாத ஊரில் வந்து என்னோடய நேம் சொன்னோடனே அவ்வளோ பேர் கிளாப்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ இதுவும் நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக பண்ணதுனால தான் அவ்வளோ சப்போர்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருந்தது. ஸோ நான் போட்டு ஷார்ட்ஸ் வீடியோஸ் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, உங்களுக்குலாம் எதுக்கு அவார்டு, நீங்கள் என்ன சாதிச்சிங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபேமிலி உமனாக இருந்து இவ்வளோ தூரம் நம்ம எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் தாண்டி வரதே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த அவார்டுக்கு வந்து நான் 100% தகுதியானவ அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ நான் வந்து ட்ரஸ்ட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ சவுத் இந்தியன் அவார்ட்ஸ் டீமுக்கும் வந்து இந்த இடத்துல ஒரு thanks சொல்லிக்கிறேன் நான். ஸோ என்னை இன்வைட் பண்ணதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து மீராமாவை பார்க்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. ஸோ இங்கே தான் அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சுது. அக்காவுக்கும் மீராமாவை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதான் சொல்லிகிட்டு இருக்கேன், அக்கா தான் உங்களை மெயினாக பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாங்க அவங்க. நீ உட்கார்ற தங்கம், நம்ம ஃபங்க்ஷன் முடிஞ்ச பேர் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரெண்டு இந்து அவளும் வந்திருந்தா. ஸோ அவளுக்கும் போயிட்டு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு கை கொடுத்துட்டு அவளுக்கு ஒரு விஷலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஃபங்க்ஷன் முடியிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம பரமேஸ்வரி சிஸ்டர் கூட ஃபோட்டோ எடுத்தோம். ஏன்னா அவங்களோட நான் ரொம்ப ஹைட்டாக இருக்கேன் அவங்க கூட நிற்கும் போது. ஸோ அதுதான் கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. ஸோ அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம தம்பிங்க அண்ணனுங்க எல்லாருமே நம்ம குடும்பம் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவங்க கூட ஃபுல்லாக வந்து ஃபோட்டோ எடுத்தது தான் ஒரு ஹாப்பியான மூமெண்ட் சொல்லலாம். ஸோ அவார்டை விட இவங்க எல்லோரும் மீட் பண்ணது தான் வந்து எனக்கு ஒரு இன்னும் பெரிய ஒரு அவார்ட் மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மூமெண்ட்டை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ பாருங்கள். ஸோ இந்த மூமெண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு தோன்ற விஷயம் என்னென்னா, ஒரு டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட போயிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின்ஸ் அவங்கெல்லாம் நம்மளை பார்ப்பாங்களா பேசுவாங்களா அப்படின்ற மாதிரி ஏங்கின ஒரு டைமு. இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயத்த மொபைல் அது ரொம்ப சின்ன ஒரு ஸ்க்ரீனில் வந்து நம்மளோட திறமையை காட்டுறோம். அதை பிடிச்சி இவ்வளோ பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயந்தான். ஸோ வந்து நம்மளை எப்படி சொல்கிறது, நம்ம மக்கள் வந்து சினிமா தான் கிடையாது, நம்ம எங்கே நம்மளோட திறமையை காமிச்சோனாலும் கண்டிப்பாக அதுக்கான அங்கீகாரம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம கண்டினியூஸாக பண்ணணும். நம்மளுக்கு அதுக்காக எவ்வளோ நெகட்டிவ்ஸ் வந்தாலும் பரவாயில்ல. ஸோ எனக்கும் நெகட்டிவ்ஸ் வந்து வராமலாம் இல்லை, எனக்கும் பாதி பாசிட்டிவ்னா பாதி நெகட்டிவ் கண்டிப்பாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி வந்து நம்ம போகணும். நம்ம யாருங்கிறது நம்மளுக்கு தெரியும். வெளியிலேருந்து வர பேட் கமெண்ட்ஸ் வச்சோ நம்ம வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ணிக்க முடியாது. நம்ம யாருங்கிறது நம்மளுக்கு தெரியும் போது நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக நமக்கான பாதையில் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த இடம் இல்லை, இதை விட ஒரு பெரிய இடத்த கூட நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் எதனா ஆசை இருக்குது, உங்களுக்குள்ளேயும் எதனா திறமை இருக்குது, பட் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்னால முடங்கி இருக்கீங்க, இவங்க அப்படி சொல்லுவாங்களோ இவங்க அப்படி சொல்லுவாங்களோன்ட்டு அப்படி இருக்கீங்கன்னா அதெல்லாம் பற்றி கேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஸோ நீங்கள் உங்களோட விஷயத்தை நம்பி நீங்கள் உங்கள் பாதையில் போயிட்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி ஒரு நாள் உங்களை தேடி வரும். ஸோ அதுதான் நான் சொல்லிப்பேன். அண்ட் இந்த தம்பியை பற்றி சொல்லி ஆகணும். இவன் வந்து ரொம்ப க்யூட், ரொம்ப சமத்தாக பேசினான். தம்பி பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ ஆனால் ரொம்பவே சமத்தான பையன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ ஒரு பணிவாக பேசியிருந்தான். அவங்க பேரண்ட்ஸ் அவனை அவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புற ஸ்டேஜும் வந்துருச்சு. ஃபைனலாக நம்ம சப்பானி பாய்ஸ் பசங்க கூடலாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு, ஸோ அவங்க வீடியோஸ்லாம் எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும். ஸோ பசங்க கூட எல்லார் கூடயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். டைம் ஒரு 4:35 இருக்கும். என்ன ஒன்றுனா ஃபுட்டு தான் அரேஞ்ச் பண்ணுறேன்னாங்க, அப்புறம் அரேஞ்ச் பண்ணலன்னு சொன்னாங்க. ஒரு மாதிரி அது ஒரு சின்ன இஷ்யூ தான் ஆயிடுச்சு. பட் ஓகே, அவங்க ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டு
பார்த்தீங்கன்னா மணி 5 ஆயிருச்சு. நாங்கள் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். சாப்பிடல மதியானம், காலிலேருந்து சாப்பிடல. ஒருத்தெல்லாம் மயக்கத்தில் திரிஞ்சிட்டு இருக்கான். ஸோ பசியில் கடையை தேடி போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் சாப்பிட்டு அப்படியே ஊருக்கு பஸ் ஏற வேண்டியதுதான்.
அதாவது ரோட்டில் என்னை நாய் துரத்த போகுது, என் ட்ரெஸ் அப்படி போகிற வர நாயெல்லாம் என்னை பார்த்துட்டு போகுது. அந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்.
ஏய் தனியாக தெரியலடா நீ. இப்படியே போனோன்னா ரோடு யாருன்னா என்னை ஏற்றிடுவாங்க. ஸோ ஃபோனை கட் பண்ணுறேன். பாய். பார்த்தீங்கன்னா பசி மயக்கத்தில் பாதி சாப்பாடு வந்து இறக்கிட்ட முடிக்க போகிறோம். இப்போதான் வீடியோ எடுக்கணும்னே ஞாபகம் வந்துச்சு. அது வரையும் பசிக்கு ஒரு நல்ல சாப்பாடு என்னடா சூப்பராக இருந்துச்சு சிக்கன் ரைஸு. கடை பேர் என்னடா? ஐயோ பார்க்கல, அவசரத்தில் போயிட்டு காட்டுறோம் வெளில போய்.
சேலம் சிக்கன் ரைஸ் கடை.
இல்ல வாயில வர்றதெல்லாம் சொல்லாதடா. ஐயோ, இவன் திருடுறான் என் சாப்பாட்டை.
சேலத்துக்கு வந்திருக்கான்ல, அதனால சேலம் கடை.
என்னடா சொல்ற? இந்தாடா இதுல இருந்து வலிச்சு சாப்பிட்றோம்.
Bye bye Salem, tata Salem.
எங்கன்னா சேலம் கவர் ஆகுதான்னு பார்க்கலாம்.
ஹாய். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பேசுறது கேட்கணும் தெரியல. சேலம்லேருந்து கிளம்பிட்டோம். 6:30 மணி ஆகுது. எப்போ சென்னை போய் சேர போகிறோம்னு தெரியல. நீங்களும் அப்படியே கூடவே வாங்க, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எங்களை சென்னையில் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு தான் நீங்கள் எல்லாரும் போகணும். ஓகே,
பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இந்த டே வந்து. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவ்வளோ பேர் வந்து இன்னும் வந்து நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அதிக அதிகமாக நம்மளை மீட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. போன அவார்டில் வந்து ஒரு 20 பேரை பார்த்தோன்னா இந்த அவார்டில் ஒரு 40-50 பேரை வந்து பார்த்தோம். ஸோ அவங்களாம் நம்மகிட்ட வந்து பேசுகிறது, நம்ம கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அவங்க அன்பை காட்டுறது எல்லாமே வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பராக போச்சு இந்த டேனே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணோம்ல, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நெகட்டிவ் வந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸ் நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. நான் நெகட்டிவ்லேருந்து கூட பாசிட்டிவாக நான் எடுத்துப்பேன். So
hi. So finally reach Velachery வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கிட்ட வேளச்சேரி இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம் வீட்டுக்கு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:30 ஆகுது. நாங்கள் கிளாம்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு வந்து இறங்கணும் பஸ்ஸு. ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க இந்த ரெண்டு பக்கிங்களும். நான் வண்டி வருதுன்னு சொல்லிட்டு பயந்து நின்றுட்டேன். நான் நின்னதுனால தான் நல்லதாக போச்சு. நான் கிளாம்பாக்கம் உள்ளே போயிருந்தோன்னா கோயம்பேடு போய் கோயம்பேடுலேருந்து தான் வேளச்சேரி வந்திருப்போம். நின்னதுனால என்னாச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக வேளச்சேரி பஸ் வந்தது. வா what a கோயின்சிடென்ட்ற மாதிரி ஏறுடா பஸ்ஸுன்னு ஏறணும், அரை மணி நேரத்தில் அழகாக எடுத்து வந்து விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக சேலம் போயிட்டு நல்லபடியாக அவார்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இறைவனுக்கு நன்றி, பார்த்துட்ருக்க உறவுகள் எல்லாருக்கும் நன்றி. இதோட நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா.